Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போயிடலாம். கோல்டோட பிரைஸ் வந்துச்சு, இப்போ வந்து வந்துருச்சுங்க. இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா தான் ஏறி இருந்து. நம்ம நாற்பது ரூபாயிலேருந்து நூற்றி இருபது ரூபா சொல்லியிருந்தோம். ஆனால் இருபத்தஞ்சு ரூபா தான் ஏறி இருந்தது. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷனில் வந்துட்டு இன்னும் நூறுரூவா ஏறதுக்கான பாசிபிள் எப்படி இருக்குன்னா, மார்க்கெட் வந்து டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இருந்தது. அதனால தான் அந்த இதை வச்சு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து இருபத்தஞ்சு ரூபா தான் ஏறி இருந்தது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்துட்டு பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி டுவெண்ட்டி டூ கேரட்டோடது, டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோடது பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு, ஆயிரம் ரூபா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது ரூபா வித்தியாசம் இருக்குது. இதில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் வந்து இருபத்தி ஏழு ரூபா ஏறி இருக்குது. டுவெண்ட்டி டூ கேரட் வந்து இருபத்தஞ்சு ரூபா ஏறி இருக்குது. அடுத்தது எயிட்டீன் கேரட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு ரூபா அதில் வந்து ஏறி இருக்கு. இப்போக்கி வந்து இதுதான் ரேஞ்சு. ஆனால் சில்வரில் நம்ம சொன்ன மாதிரி நடந்துச்சு. ஒரு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா ஏறும் பாசிபிள் இருக்குது அப்படின்னதுக்கு வந்து சில்வர் வந்து ஏறி இருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா சில்வர் ரேட் இருக்குது. ஏன்னா சில்வரில் வந்து டிமாண்ட் இருந்தது. அந்த டிமாண்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுங்கிறதுக்காக அந்த அஞ்சு ரூபாய் வந்து ஏற்றிருக்காங்க. மேபி வந்து ஏறுனா ரெண்டு ரூபாயிலேருந்து மூணு ரூபா ஏறி இருக்கலாம். ஆனால் வந்து அஞ்சு ரூபா ஏற்றிருக்காங்க. இப்போக்கி வந்துட்டு இதுதான் நடந்திருக்கு. கோல்டில் வந்துட்டு இன்னைக்கு டுவெண்ட்டி டூ கேரட் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது இப்போ. ஓகேங்களா? இருபத்தஞ்சு ரூபா மட்டும் தான் ஏறி இருக்குது. மார்க்கெட் இன்னும் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். சாயந்தரம் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் அந்த ஹையை வந்து கட் பண்ண முடியல மார்க்கெட்டு. யூஎஸ் டாலர்ஸ் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி எட்டு டாலரை வந்து இன்னும் கட் பண்ண முடியல. அது கட் பண்ணுச்சுன்னா பிரேக் ஆகி மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பிரேக் ஆச்சுன்னா இன்னும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் கோல்டில் இருக்குங்க. சில்வரும் வந்துட்டு நேற்று ஆனந்த் சீனிவாசன் சார் வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். அப்போ பார்த்துருந்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு, இப்போ வந்து ஆல் டைம் ஹை வந்து கட் பண்ணி பிரேக் பண்ணி மேலே போயிருக்கு சில்வரும். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். சபரிராஜன் குட் மார்னிங். நான் good morning bro, Sabarirajan bro. அடுத்து குமார் அர்ச்சனம் ஹாய் ப்ரோ. அடுத்து சுரேஷ்குமார் ஹாய் ப்ரோ. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்கள். சரிங்களா? இது இப்போக்கி இதுதான். சில்வரில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா இன்னைக்கு. டுவெண்ட்டி டூ கேரட் வந்துட்டு பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் ஏறி இருக்கு. சனிக்கிழமையே வந்துட்டு ஒரு வாட்டி எழுபத்தஞ்சு ரூபா ஏறினுச்சு. இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபா, ஆக மொத்தம் நூறுரூவா. சரிங்களா? ஆ குமாரன் அர்ச்சனா ஹாய்.
அவர் பத்து ரூபா சீவல் கொடுப்பா அவங்களுக்கு போடுறதுக்கு.
ஆ ஆ G B hi bro, hi hi hi. சரிங்களா? இதுதான் இன்னைக்கு வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம பதினொன்று சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.
ஏன் மரியாதை?